கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி நாலு எட்டு. நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. இல்லையா? நம்முடைய சகாயம் எங்கே இருக்குதா? வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது சொல்றார். The Lord is my shepherd சொல்வது போல the Lord is my helper. அதான் எபிரேய எழுத்தாளர் கூட சொல்வார், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. கர்த்தர் நம்முடைய சகாயராக இருக்கிறார். அவருடைய நாமத்தில் தான் நமக்கு சகாயம், அவருடைய நாமத்தில் ரட்சிப்பு, அவருடைய நாமத்தில் சுகம், அவருடைய நாமத்தில் விடுதலை, எல்லாமே அவருடைய நாமத்தில் அடங்கியிருக்குது. அதான் சொல்றாரு, அதை அனுபவித்த சங்கீதக்காரர் சொல்றாரு, நம்முடைய சகாயம் வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. ஆகவே அவருடைய நாமத்தையே நமக்கு தரிப்பிக்க கொடுத்திருக்கிறார். எவ்வளோ பாக்கியமான ஜனம் நாம, நம்ம கொடுத்து வச்சவங்க. யாருக்குமே இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான காரியம் அமைஞ்சது கிடையாது. கிறிஸ்து உங்களுக்கு மாத்திரம்தான். கிறிஸ்து ப்ளஸ் அவன் கிறிஸ்தவன், கிறிஸ்து ப்ளஸ் அவள் கிறிஸ்தவள். ஆகவே பாருங்கள், அவருடைய நாமத்தை நமக்கு தரிப்பித்திருக்கிறார். ஆகதான் ஏசாயால் கூட சொல்வார், நான் உனக்கு சகாயம் செய்து என் நீதி மேலகத்தான் தாங்குவேன்னு சொல்கிறார். ஆகவே நம்முடைய சகாயம் அரசியல்வாதிகிட்ட இல்லை, சொந்த பந்தங்கள் ஆட்கள் இடத்துல இல்லை, உறவினர்கள் இடத்துல இல்லை. மேலாக நம்முடைய சகாயம் வானத்தின் பூமி உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. அது மாறாத சகாயம், ஏமாற்றாத சகாயம், பொய் சொல்லாத சகாயம். ஆக அவரை சார்ந்து இருப்போம். அவருடைய சகாயத்தை நாம் ஒவ்வொரு நாளும் பெற்று வாழ்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாள் கொடுத்த நல்ல ஆண்டவரே உற்சாகமான வாரத்துக்கே நன்றி. எங்களுடைய சகாயம் வானத்தை பூமி உண்டாகின கர்த்தருடைய நாமத்தில் இருக்கு சொல்லி பார்த்தோப்பா. இந்த மேன்மையான நாமத்தை எங்களுக்கு கொடுத்து இருக்கிறதுக்காக நன்றி. இந்த நாமத்தை நாங்கள் எங்கள் மூலமாய் ஆண்டவரே புறஜாதி மக்கள் மத்தியில் தூஷிக்க இடம் கொடுக்காதபடிங்க பரிசுத்தமாய் காத்துக்கொள்வது இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.